வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம் ஜீவா டுடே. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த முருகர் மாநாட்டில் வந்து பெரியார் அண்ணாவை விமர்சித்து அவர்கள் ஒரு வீடியோ போட்டிருக்கிறாங்க. அவர்கள் இந்து முன்னணியிலேருந்து பெரியார் அண்ணாவை பற்றி எப்போதும் இழிவுபடுத்தி தான் பேசுவாங்க. உண்மைக்கு மாறா திராவிட இயக்கத்திற்கு மீது அவர்கள் எப்போதுமே அவதூறுகளை பரப்புவாங்கங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். ஆனால் இதில் கொடுமை என்னன்னா, அறிஞர் அண்ணாவையும் தந்தை பெரியாரையும் இழிவுபடுத்துகிற ஒரு மாநாட்டில் அதிமுகவினுடைய முன்னாள் அமைச்சர்கள் போய் உட்கார்ந்திருந்ததும், அவர்கள் கண்ணு முன்னாடியே இப்படி அண்ணாவை இழிவுபடுத்தி ஒரு வீடியோ வெளியிட்ட சமயத்தில் கூட அவர்கள் அமைதியாக இருந்ததும் கடுமையான விமர்சனத்துக்குள்ளாச்சு. ஆனால் அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் போய் எதுக்கு இந்து முன்னணி மாநாட்டில் கலந்துக்கிறாங்க? அது திராவிட இயக்கம் அழியணும்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு. அந்த அமைப்புக்கு போய் ஒரு திராவிட கட்சியை சேர்ந்தவங்க போகலாமா அப்படிங்கிறது கேள்வியாக இருந்தது. ஆனால் அவர்கள் எதை குறித்தும் ஒரு மரியாதை கூட, சரி அதிமுக காரங்க வந்திருக்காங்களேங்கிற ஒரு மரியாதை கூட இல்லாமல் அவர்கள் வந்து பெரியாரை பற்றியும் அண்ணாவை பற்றியும் இழிவுபடுத்தி ஒரு வீடியோ வெளியிட்டிருக்கிறாங்க. இது கடுமையான விமர்சனத்துக்கு உட்பட்ட நிலையில் நம்முடைய விருதுநகர் மாவட்டத்தைச் சேர்ந்த முன்னாள் அமைச்சர் rajendra balaji கடுமையான எதிர்வினையாற்றியிருக்கிறார். என்ன கடுமையான எதிர்வினைனா, அந்த வீடியோவை நீங்கள் தவிர்த்திருக்கலாம். எவ்வளோ கடுமையாக ஹார்ஸாக சொல்லியிருக்காரு பாருங்க. அந்த வீடியோவை அவங்க தவிர்த்திருக்கலாம். மற்றபடி தொண்ணூத்தொம்பது பர்சன்டேஜ் அந்த மாநாடுங்கிறது நல்ல விஷயங்களை பேசியிருக்கு. அதுக்காக அந்த ஒரு நிகழ்வுக்காக தொண்ணூற்றி ஒம்பது பர்சன்டேஜ் நல்ல விஷயங்களை புறக்கணிச்சிட முடியாதுங்கிறாங்க. நல்ல விஷயம்னு எதை சொல்கிறாங்கன்னு தெரியல. இந்து அறநிலைத்துறையை நீக்கணும்னு சொன்னதா, இந்து வாக்குகளை ஒருங்கிணைப்போம்னு சொன்னதா, எந்த அடிப்படையில் அங்கே என்ன பேசப்பட்டது? முழுக்க முழுக்க மத வெறுப்பு பேசப்பட்டது. மாலிக் கபூர் விஜயநகர பேரரசுன்னு பேசப்பட்டது. முஸ்லீம்கள் எண்ணிக்கை அதிகரிக்குதுன்னு பேசப்பட்டது. இதுதான் முருகன் மாநாடா? இது எல்லாமே நல்ல விஷயம் அப்படிங்கிறது நம்ம rajendra balaji அவர்களுக்கு தெரியுது. அதாவது திமுகவுடன் பாஜக கூட்டணி, அதிமுகவுடன் பாஜக கூட்டணிங்கிறது இருந்திருக்கு. மதிமுக, பாமக எல்லாருமே பாஜகவோட கூட்டணி வச்சிருக்காங்க கடந்த காலங்களில். அதை ஒன்னையே நம்ம சொல்லிக்கிட்டு இருக்க முடியாதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ அதிமுக பாஜக கூட்டணி என்பதை தாண்டி அடுத்த கட்டத்துக்கு போயிருக்கு. அதுதான் இங்க எல்லாரும் விமர்சிக்கிறாங்க. இது வெறுமனே அலைன்ஸா மட்டும் இல்லை, அதிமுகங்கிற கட்சியினுடைய சாரத்தையே அது உள்வாங்கி உறிஞ்சி எடுத்து சக்கையை துப்புது. அண்ணாவாது பெரியாதாது திராவிடமாது ஓடு அப்படின்னு அடிச்சு ஓட விடுது. இப்ப இதுதான் எல்லாரும் பதறுகின்ற விஷயம். இப்ப பாஜகவுடன் திமுக கூட்டணியை வச்ச போது ஜோசியத்தெல்லாம் பல்கலைக்கழகத்துல பாடமாக்கணுங்கிறப்ப அன்றைய க பேராசிரியர் அன்பழகன் கடுமையான எதிர்ப்பு தெரிவித்து அதை திருப்பி பெற வச்சாங்க. பல்வேறு விஷயங்கள் வாஜ்பேயி ஆட்சியிலேயே போராடி நம்ம பெற்றோம். அது வாஜ்பேயி ஆட்சி இந்துத்துவ ஆட்சியாக இருந்தாலும் இங்கே வந்து கொக்கி திமுக இருந்தது. பெரிய லெவலில் அவங்களால வந்து பாபர் மசூதியோ காமன் சிவில் கோடோ இந்த மாதிரி விஷயங்களை எதுவுமே பண்ண முடியல. அப்பயே அரசியலமைப்பு சட்டத்தை மாற்றணும்னு bjp பிளான் பண்ணாங்க, எதுவுமே நடக்கலையே. ஏன் ஜெயலலிதா அம்மையாரும் பாரதிய ஜனதாவும் கூட்டணி வச்சாங்க. பதிமூணு மாசமோ பதிமூணு நாளோ ஆட்சி போய் வாஜ்பேயை தண்ணி குடிக்க வச்சாங்கல்ல. யஷ்வந்த் சிங்காலேருந்து எல்லாரும் வந்து போயஸ் தோட்டத்துக்கு, ஜார்ஜ் பெர்னாண்டஸ்லேருந்து பெரிய பெரிய ஆட்கள்லாம் வந்து போயஸ் தோட்டத்தில் வாசல்ல தவம் கிடக்கக்கூடிய நிலை வந்ததுல.
ஸோ பாஜகவுடன் கூட்டணி வச்சாலும் தன்னுடைய கிரிப்பு கெத்தை எப்படி மெயின்டைன் பண்ணாங்கங்கிறது ரொம்ப முக்கியம். புரியுதுங்களா? முழுக்க அவங்களுக்கு அடிமை சாசனம் எழுதி தரல. கூட்டணி வச்சாங்க, சண்டை போட்டாங்க, திருப்பி சேர்ந்தாங்க, இந்த மாதிரி தான் நடந்திருக்கு. இவ்வளவு ஏன் சங்கராச்சாரியாரை கைது செய்யும் போது அத்வானி போட்ட ஃபோன் காலை கூட ஜெயலலிதா எடுக்கலையே. சங்கராச்சாரியாரை கைது செய்யும் போது அவங்க bjp அலைன்ஸு அந்த முடிஞ்சு முடியாம தான் இருக்கு. இவங்க கண்டுக்கலையே. அத்வானி ஃபோன் போட்டான்னா யார் ஃபோன் போட்டான்னா கண்டுக்க மாட்டேன்ட்டாங்களே. இந்த மாதிரி பல்வேறு விஷயங்கள். அதை தான் சொல்றேன், கூட்டணிங்கிறது வேற, கட்சியவே அவங்கள்ட்ட அடகுமானம் வச்சிருதுங்கிறது வேற. இப்போ அதிமுக பாஜக உறவுங்கிறது தமிழ்நாட்டின் பெரிய கட்சியான அதிமுக தமிழ்நாட்டில் ஒண்ணுமே இல்லாத பாஜக கிட்ட நெளிந்து வளைந்து குனிந்து அவங்க கிட்ட சரிங்க ஜமா சொல்லுங்கன்னு கேட்கக்கூடிய நிலையில் இருக்குங்கிறது தான் திராவிட இயக்க சிந்தனையாளர்களுடைய வேதனையாகவும் ஆதங்கமாகவும் அக்கறையாகவும் பெருத்த கவலையாகவும் இருக்கு அப்படிங்கிறது தான் இதை காமிக்குது. அந்த மாநாட்டுக்கு போனதே தப்பு. அடுத்து கோயம்புத்தூர்ல ஆர்எஸ்எஸ் நூற்றாண்டு விழால வேல்மு velumani கலந்துக்கிறாரு. ஆர்எஸ்எஸ் நூற்றாண்டு விழாவும் திராவிட இயக்க நூற்றாண்டு விழாவும் ஒரே காலகட்டத்தில் நடக்குது. நீங்க எதை சிறப்பாக நடத்தணும்? திராவிட இயக்க நூற்றாண்டு விழாவில் கலந்து கொள்ள வேண்டியது அதிமுகவினுடைய கடமை. போட்டி போட்டுக்கிட்டு திமுகவுக்கு போட்டியா திராவிட இயக்கம்னா நாங்க தாயா அப்படின்னு பண்ணணும். அவங்க பெரியாருக்கு நூற்றாண்டு விழா கொண்டாடினது எங்க எம்ஜிஆரியா, நாங்க சிறப்பாக கொண்டாடுவோம் அப்படின்னு அவங்க கொண்டாடணும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சில் தான் சுயமரியாதை இயக்கம் உருவாகுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சில் தான் நாக்பூர்ல ஆர்எஸ்எஸ் உருவாகுது. ரெண்டு எதிர் சித்தாந்தம் கொண்ட அமைப்பு இந்திய துணைக்கண்டத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சில் உருவாகுது. இன்னைக்கு ரெண்டு அமைப்புகளும் நூற்றாண்டு கண்டு இருக்கு. அந்த இதுல நம்ம திராவிட இயக்கத்தை அழிக்க வேண்டும் என்று உருவான ஆர்எஸ்எஸ் நூற்றாண்டு விழால போய் velumani கலந்துக்கிறார். கலந்துக்கிட்டு முருகனோட வேலை வந்து மோகன் பகவத்துக்கு கொடுக்குறாரு. பக்கத்துல annamalai உட்காந்துருக்காரு. ஸோ முருகன் மாநாட்டு விமர்சனம் வருவதற்கு முன்னாடியே அடுத்த விமர்சனத்துக்கு இவங்க வந்து கால்கோள் விழா நடத்திட்டாங்க. ஆர்எஸ்எஸ் நூற்றாண்டு விழால திராவிட இயக்கத்துக்கு என்ன வேலை? திராவிட இயக்கம் அழியணும்னு சொல்லி உருவான ஒரு அமைப்பு ஆர்எஸ்எஸ். ஆர்எஸ்எஸ் சித்தாந்தம் தவறு, அது ரொம்ப அழிவு சக்தி என்று உருவான அமைப்பு சுயமரியாதை இயக்கம், திராவிட இயக்கம். இந்த திராவிட இயக்கத்தின் வழி வந்த அதிமுக காரங்க எப்படி அதில் போய் கலந்துக்கலாம்? அப்போ இது என்ன என்ன கான்செப்ட்ல அது போகுது? மாநாட்டில் கலந்து கொண்டது தப்பு, பெரியார் அண்ணாவை விமர்சித்து வீடியோ போட்டது தப்பு, அதை இவர்கள் பார்த்து அமைதியாக இருந்தது அதை விட தப்பு. அப்போ முழுக்க முழுக்க அதிமுக தொண்டர்களை எல்லாம் ஒரு ஆர்எஸ்எஸ் அடியாட்களாக சங் பரிவாரர்களாக மாற்றிருக்கிறாங்க. இன்னைக்கு ஆர் எஸ் பாரதி கேட்டிருக்காரு, நாட்டாம படத்தில் வர மிச்சர் மாமா மாதிரி இருந்திருக்காங்க அதிமுகவினுடைய முன்னாள் அமைச்சர்கள். பெரியாரை பற்றியும் அண்ணாவை பற்றியும் தப்பாக வீடியோ போடும்போது இவங்க மிச்சர் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்களா, எக்ஸ் மினிஸ்டரா மிக்சர் மினிஸ்டராங்கிற அளவுக்கு அவர் கடுமையான விமர்சனங்களை வைத்திருக்கிறார். இதற்கு முன்னாடி இருந்த ஜெயலலிதா அம்மையாரும் சரி எம்ஜிஆரும் சரி பெரியாரின் மீது அண்ணாவின் மீது பெருத்த மரியாதை உடையவர்கள்.
அப்படி இருக்கும்போது பெரியார் நூற்றாண்டு விழாவை சிறப்பாக கொண்டாடியவர் எம்ஜிஆர். என்னுடைய மதம் என்னன்னு கேட்டப்ப இந்துன்னு போடாத திராவிடன்னு போடு அப்படின்னு சொன்னவர் எம்ஜிஆர். இந்த ஆர்எஸ்எஸ் அமைப்பு மிக காந்தியை கொண்ட கொடூரமான அமைப்பு என்று பேசியவர் எம்ஜிஆர். அவர் டெல்லியில் இருக்கும்போது மிகப்பெரிய அளவில் இந்த இந்துத்துவ அமைப்புகள் தாக்க வந்த போது இவர்கள் ரொம்ப ஆபத்து என்று பேசியிருக்கிறார். அப்போ ஒரு இந்துத்துவ எதிர்ப்பு மனநிலையுடன் தான் எம்ஜிஆர் இருந்திருக்கிறார். ஒரு திராவிட இயக்கத்திலிருந்து விலகியவர் எம்ஜிஆர். அந்த தன்மையை கடவுள் மறுப்பு, பார்ப்பன மறுப்புலாம் பேச மாட்டார் என்று சொன்னாலும் கூட இந்த அளவுக்கு ஆர்எஸ்எஸ்க்கு அப்படியே உள்ளே நையான்னு அடிபணிஞ்சு போனவர் கிடையாது. ஜனசங்கத்துக்கோ எதுக்குமே அடிபணிஞ்சு போகல. ஸோ ஜெயலலிதா அம்மையார் கூட்டணி வச்சாலுமே கூட அப்படியே ஏதோ அதிமுகவை வந்து அங்கே அடகு வைக்கல பாஜகவுடன். ஆனால் இப்போது நடைபெற்று கொண்டிருப்பது பா அதிமுகன்னு ஒரு கட்சி கிடையாது. பாஜ நாக்பூர்ல தான் ஆபீஸ் இருக்கு. பாஜகவின் தமிழ்நாட்டு கிளையாக அதிமுக மாறிடுச்சுங்கிற அளவுக்கு ஒரு மோசமான சூழல் நோக்கி நம்ம போயிட்டு இருக்கிறோம். இதுல rajendra balaji கண்டனம் வேற தெரிவிக்கிறாராம். எல்லாரும் போட்டு கிளி கிளி கிழிச்ச உடனே நீங்க அந்த வீடியோவை தவிர்த்திருக்கலாம். ஏன்னா அண்ணா தான் நம்ம எல்லாரையும் படிக்க வச்சாரு, நம்மளை இந்த அளவுக்கு வர வச்சாரு, அடித்தளமிட்டவர், எளிய மக்கள் அதிகாரத்துக்கு வர்றதுக்கு அண்ணா தான் காரணமா. ஓ, இந்த அளவுக்கு தெரியுமா ராஜேந்திர பாலாஜிக்கு இவ்வளவு விஷயங்கள் அண்ணாவை பத்தி? இவ்வளவு விஷயம் தெரிஞ்சுக்கிட்டு தான் அண்ணாவை பத்தி அவங்க இவ்வளவு இழிவா பேசும்போது, எங்க அதிமுக எவ்வளவு பெரிய கட்சி, இந்து முன்னணி ஒரு அமைப்பே கிடையாது. அவ்வளோ பெரிய கட்சி அதிமுக, ஒரு இந்து முன்னணி வந்து உங்க தலைவர்களை பெரியாரையும் அண்ணாவையும் இழிவுபடுத்துது, வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி தான் நடக்காத சம்பவத்தை சொல்லி முத்துராமலிங்க தேவருக்கும் அண்ணாவுக்கும் சண்டையை மூட்டி விட்டார் annamalai. அப்பயும் வேடிக்கை பார்த்துக்கிட்டு தான் இருந்தீங்க. தொடர்ச்சியாக திராவிடம், திராவிட இயக்கம், பெரியார், அண்ணாவை குறித்து கேவலப்படுத்தி கொண்டு உங்களை வைத்து கொண்டே உங்களை அழைத்து கொண்டே இவர்கள் இந்த வேலையை இப்போ செய்ய ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அவங்களுடைய நூற்றாண்டு விழாவில் அதிமுக அமைச்சர்கள் கலந்துக்கிறாங்க. அப்போ இது எவ்வளோ மோசமான நிலையை நோக்கி போகுது பாருங்க. அதிமுக ஜெயிக்குது தோக்குதுங்கிறது வேற விஷயம், வெற்றி தோல்வி ஒரு மேட்டரே கிடையாது. எழுபத்தேழுலேருந்து எண்பத்தேழு வரையும் திமுக ஆட்சிக்கே வரல. ஆனால் இன்னைக்கு திமுக இன்னும் கட்டமைப்போடுன்னு இருக்கு. எம்ஜிஆர் செத்ததுக்கப்புறம் ஜே அவ்வளோதான் அதிமுக நாங்கள் ஜே அணி ஜ அணி பிரிஞ்சு அதுக்கப்புறம் அந்த அம்மா நாலு முறை முதலமைச்சர் ஆயிட்டாங்க. கட்சி இருக்கு, தோத்துருக்காங்க. ஜெயலலிதா அம்மையாரே தோத்து போயிருக்கிறாங்க. அதுக்கப்புறமும் கட்சி இருக்கு, வெற்றி தோல்வி வந்துச்சு. திமுகவும் அப்படிதான், அதிமுகவும் அப்படிதான். இப்போ அதிமுக இந்த தேர்தலில் தோக்குது ஜெயிக்குதுங்கிறது மேட்டர் இல்லை. கட்சி இருக்குமா, கட்சி அந்த கான்செப்ட்ல இருக்குமா? இப்போ வரக்கூடிய அதிமுக தொண்டருக்கு அண்ணா தெரியுமா, இல்ல ஆர்எஸ்எஸ் தெரியுமா, மோகன் பகவத் தெரியுமா, அமித்ஷா தெரியுமா? அண்ணாவோட அமித்ஷா தான் நமக்கு முக்கியமான தலைவர்னு நினைக்கிற அளவுக்கான மோசமான நிலையில் அதிமுக போய் கொண்டு இருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப மோசமா இருக்கு. இது அமித்ஷா முன்னேற்ற கழகமா அண்ணா முன்னேற்ற கழகமா அப்படிங்கிற டவுட்டெல்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. ரொம்ப மோசமா இருக்கு. அதாவது அவங்க சொல்லி தான் அது நடக்குதுன்னு. இவங்க இப்போ போகிற போக்கை பார்த்தா என்னுடைய கணிப்பு பார்த்தீங்கன்னா இவங்க ஐம்பது சீட்டு அறுபது சீட்டு bjp கேட்டாலும் கொடுக்கக்கூடிய நிலைக்கு போயிட்டாங்களோங்கிற ஒரு சந்தேகம் வருது.
அவங்க ஐம்பது அறுபது சீட்டு கேட்க ரெடியாக இருக்கிறாங்க. அவங்க கேட்டாங்கன்னா இவங்களால ஒன்றுமே சொல்ல முடியாதுங்கிற நிலையில தான் இருக்கிறாங்க. அப்போ கட்சி முழுக்க காலி செய்யணுங்கிறது தான் பாஜகவுடைய எண்ணமாக இருக்கிறது. தமிழ்நாட்டில் இப்போதைக்கு திமுகவை தோற்கடிக்க முடியாது. முதல்ல காலி செய்ய வேண்டியது அதிமுகவை, ஏதோ ஒரு திராவிட கட்சி. அந்த திராவிட கட்சியை அழிப்போங்கிற முடிவில் ஆர்எஸ்எஸ் முடிவு திண்ணமாக இருக்கிறது. அதற்கு இவர்களெல்லாம் ரொம்ப அழகாக தலையை காட்டுறாங்க. எங்களை அருங்க, எங்களை கழுத்தருங்க, எங்கள் அதிமுகங்கிற கட்சியை கருவருங்க, அதுக்கு சீக்கிரம் எங்களை செய்யுங்க அப்படின்னு ரொம்ப ஆசையுடன் தங்களை படையல் போட ஆடே தலையை கொடுக்குற மாதிரி அப்படி ஒரு நிலையில் அதிமுக இருக்குங்கிறது தான் காமிக்குது. rajendra balaji கண்டிச்சதை பார்த்து யாரும் பயந்துட வேணாம், பயங்கரமாக கண்டிச்சிருக்கிறாரு. அந்த ஒரு வீடியோ மட்டும் போடாமல் இருந்திருக்கலான்னு அவர் கேட்டதை பார்த்தா பயங்கர அதட்டல் துணியாக இருக்குது. இது எங்கே போய் முடிய போகுதுன்னு தெரியல. முருகன் மாநாடுன்னு ஆரம்பித்து என்னென்னமோ கலவரத்துக்கான யுக்தி என்னென்னமோ பேசி ஒரு திராவிட இயக்க மண்ணில், பெரியார் மண்ணில், இது எந்த மண்ணும் இல்லை, பெரியார் மண்ணும் இல்லைங்கிற மாதிரி pawn kalyan பேசுகிறாரு. அதுக்கும் அதிமுக அமைச்சர்கள், முன்னாள் அமைச்சர்கள் அமைதியாக இருக்கிறாங்க. ஸோ இது பாஜக ரொம்ப வெளிப்படையாக நீ ஜெ அதிமுக ஜெயித்தாலும் எத்தனை எம்எல்ஏக்கள் ஜெயித்தாலும் நாங்கள் தான் அப்படிங்கிற நிலையில் இருக்கிறாங்க. ஸோ தமிழ்நாட்டு மக்கள் அதிமுக பாஜக ஜெயிச்சிச்சுன்னா அது பாஜக ஜெயிச்ச கணக்கு தான். அதை தான் annamalai சொன்னார். ஸோ கிட்டத்தட்ட அதிமுகங்கிற கட்சி இல்லை அப்படிங்கிற நிலையில இருக்கு. உண்மையில் திராவிட இயக்க உணர்வு கொண்ட அதிமுக தொண்டர்கள் இரத்த கண்ணீர் வடிக்கக்கூடிய நிலையில் இருக்கிறாங்க அப்படிங்கிறது தான் ரொம்ப ரொம்ப வேதனையான விஷயம். இந்த நிலையில் எம்ஜிஆர் ஜெயலலிதா காலத்தில் இருந்து அண்ணா பெரியாரை யாரும் இதுவரை இழிவுபடுத்தியதில்லை. ஆர்எஸ்எஸ் இந்துத்துவா சக்திகளிடம் அவர்கள் கட்சியை இந்த அளவுக்கு அடமானம் வைத்து நீங்க தான் எல்லாம் என்று காலில் விழுந்து சரண்டர் ஆனது இல்லை அப்படிங்கிற வரலாறை நீங்க தெரிஞ்சுக்கணும். இது ரொம்ப ஒரு மோசமான நிலைக்கு போய் கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத அதிமுக தொண்டர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த காணொலி. இது போன்ற அரசியல், சமூகம், சினிமா, பொருளாதாரம், சட்டம் போன்ற பல்வேறு விழிப்புணர்வு காணொலிகள் உங்களை வந்து சேருவதற்கு ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு தாங்க. நன்றி.